Hi friends, welcome to Vismaya Kudil. Happy Pongal. So இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் தான் நான் வந்து ஃப்ரம் the morning கோலம் போடுறதுலேருந்து வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த ஃபெஸ்டிவ் மோடை வந்து அப்படியே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த பொரியல் அது எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பொங்கல் வந்து வைக்கணும். பானையில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து அதை வந்து கட்டி வச்சுருக்கோம். சக்கரை பொங்கலுக்கு வந்து இஞ்சி கொத்தும், வெண்பொங்கலுக்கு வந்து வெள்ளை பொங்கலுக்கு வந்து மஞ்சள் கொத்து, அது ரெண்டும் வந்து இங்கே கட்டி வச்சாச்சு. ஸோ வந்து பானையை வந்து வைக்க வேண்டியதுதான். இன்றைக்கி மூணு ஸ்லாட் இருந்தது இல்லையா? Morning six thirty to seven thirty, அப்புறம் nine thirty to ten and eleven to twelve one thirty, அந்த மாதிரி மூணு ஸ்லாட் இருந்தது. அதில் வந்து செகண்ட் ஸ்லாட்டில் தான் நாங்கள் இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு five o'clock four thirty அந்த டயத்துக்கு வந்து எந்திரிச்சிட்டாங்க அம்மா. ஸோ காலையில் வந்து எப்போதும் நிறையா இந்த மா அதாவது இந்த மார்கழி ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அம்மா நம்ம வீட்டில் டெய்லியுமே வந்து ஒரு ஒரு கோலம் போட்டு கலர் போட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து நிறைய அதர் ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால ஸோ நார்மலாக சிம்பிளாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் வந்து போட்டாங்க. டேடி வந்து இந்த கரும்பை வந்து வாசல்லையுமே கட்டிடலாம், நமக்கு அந்த பில்லர் இருக்கிறதுனால அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து அம்மாக்குமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா என்னால் வந்து ரொம்ப ஹெவி ஒர்க்கெல்லாம் பண்ண முடியாது, தெரியும் எல்லாருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் என்னோடய கையில் இருந்த பிளேட் வந்து எக்ஸீட் பண்ணோம், அதனால் ரொம்ப பெருசாக வேலை செய்ய முடியாது. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ அவ்வளோ சூப்பராக இருந்தது, டெய்லியுமே வந்து இருந்தது. ஆனால் இந்த ஒரு பாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங்கே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்னோ. ஸோ அது வந்து நல்ல அந்த ப்ரீஸாக அந்த ப்ரீஸே ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து அம்மா வந்து கோலம் போட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கிச்சனில் வந்து நிறைய வேலை, ஏன்னா அக்காவுக்குமே வந்து தம்பு இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக வந்து ஒர்க்கெல்லாம் வந்து பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்க அந்த வெஜிடபிள் கட்டுறது அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் மட்டும் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பொங்கல் செஞ்சது, சைடிஷ் செஞ்சது, கோலம் போட்டது எல்லாமே வந்து அம்மா தான் வந்து செஞ்சாங்க. ஸோ நான் அந்த பானையை மட்டும் போட்டு கரும்பு மட்டும் போட்டுட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்பிளாக, ஏன்னா அது ரொம்ப நேரம் நம்ம வந்து கையில் எதுவும் மாவெல்லாம் ஹோல்டு பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது சர்ஜரி ஆகி. ஸோ ப்ராப்பராக ஹேண்டை வந்து ப்ராப்பராக ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பைக் வந்து ஓட்டுறதோ இல்லை வேறு ஏதாவது ஹெவியான ஆப்ஜெக்ட்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணுறதோ வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நேத்தி தான் வந்து நான் திரும்ப ட்ரெஸ்ஸிங் வந்து போயிட்டு வந்தேன். இப்போ தான் அந்த பேண்டேஜே வந்து ரிமூவ் பண்ணியிருக்கோம். சரி, இருந்தாலும் சரி நம்மளால முடிஞ்ச வேலையை சின்ன சின்ன வேலையை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு கிட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுமே கலர் அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நம்மளும் சின்ன பிள்ளையில ஆசைப்பட்டிருப்போம்ல. ஸோ நான்லாம் அந்த கலர் கோலம் போட்டேன்னா ஒரு பத்து தடவையாவது வந்து பார்த்துருவேன். ஸோ எத்தனை பேர் அப்படி பார்ப்பீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கோலம் அவங்களுக்கு ரஃபாக ஒரு சின்ன ரெண்டு கோலம் வந்து போட்டு விட்டுட்டு மாடிக்கு வந்து வந்தாச்சு. இதில் என்னென்னா ப்ராப்பராக பூஜையை ஒன்றும் பெருசாக அலங்காரம் பண்ண முடியல. ஏன்னா வீட்டில் வந்து இன்டீரியர் ஸ்டார்ட் பண்ணோம். பூஜா ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. பட் ஃபினிஷ் ஆகலைனால ரெண்டு நாள் வந்து வேலைக்கு மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி லீவ் வந்து எடுத்துக்க சொல்லிட்டோம். ஸோ காலையில் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து காலையில் தம்பு கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால அவன் ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிடுவான். அதனால் அக்கா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் மொதல் நாள் நைட்டே என்னால் ஒரு கை வச்சுட்டு என்னெல்லாம் வேலை பண்ண முடியுமோ அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறது, கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி பொங்க பானைக்கு வந்து மஞ்சள் குங்குமம், விளக்குக்கு வந்து திரி போட்டு எண்ணெய் போட்டு மஞ்சள் குங்குமம், அந்த மாதிரி என்னால் அந்த சிங்கிள் ஹேண்டை வச்சு என்னெல்லாம் ஒர்க் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸ் எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. வருஷம் வருஷமே வந்து இப்படி தான் பண்ணுறது. ஸோ வாழைக்காய் வறுவல் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செய்வோம். ஏன்னா சக்கரை பொங்கல் ஃபுல்லும் அன்றைக்கி ஃபுல்லும் நாங்கள் அதை தான் சாப்பிடுவோம். அடுத்து வந்து எல்லா காய் தமிழ் காயும் வந்து போட்டு ஒரு குழம்பு, நல்ல கெட்டியான தயிர், அதுக்கப்புறமா இதுவும் வந்து வாழைக்காய் தான், அது பத்தலைங்கிறதுனால இதில் வச்சுருக்கோம். அடுத்து வந்து ஒரு இந்த அவரைக்காவும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு ஒரு பொரியல், அப்புறம் பூசணிக்காயை வச்சுட்டு பூசணிக்காய் பரங்கிக்காய் அதில் வந்து ஒரு மாதிரி ட்ரையாக வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு ஃப்ரை மாதிரி வந்து ரெடி பண்ணிக்குவோம்.
ஏன்னா துப்புவீங்களா?
ஸோ இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாரீ தான் நம்ம ட்ரெடிஷ்னலாக கட்டணுன்னாக்கா சாரீ தான் வந்து கட்டணும். பட் என்னால் கையை பின்னாடி வரைக்கும் கொண்டுட்டு போய் சாரீ ப்ளீட் பண்ணுறது, அந்த ப்ளீட்டுக்கு வந்து பின் போடுறது அதெல்லாம் வந்து பண்ண முடியாது. ஸோ என்னோடய கையை வந்து நான் இன்ட்ரோலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய கையை வந்து நான் மூவ் பண்ணுறதுலேயே தெரியும், ப்ராப்பராலாம் எதுவும் வந்து பண்ண முடியாது. அதனால தான் ஃபுல் ஹேண்டு ஃபுல் ஸ்லீவ் வச்சு நிறைய ஸ்கார் வேறு வந்துருச்சு. ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் பண்ண சர்ஜரியை விட செகண்ட் சர்ஜரி வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஆகிடுச்சு. ஸோ அதில் பெரிய பெரிய ஸ்கார், ஸ்கின் பீலிங்லாம் இருந்தது. அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த ஃபுல் ஹேண்டு தான் வந்து போட முடியும். ஸோ பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இஞ்சி கொத்து சக்கரை பொங்கலுக்கும் மஞ்சள் கொத்து வந்து அந்த ஒயிட் பொங்கலுக்கும் ரெண்டுமே தண்ணி இல்லாமல் கம்ப்ளீட்டாக பாலில் தான் வந்து வேகும். அந்த பாலை வந்து நல்லா பொங்குறப்ப தான் நம்ம அந்த நல்ல நேரத்துக்குள்ளே பொங்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் சாமி கும்பிட்டதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்தரை மணிக்குள்ளேயே வந்து கும்பிட்டுட்டோம். கீழே ரெண்டு கரும்பு, அதுக்கப்புறமா சாமியோட சைடில் வந்து ரெண்டு கரும்பு. ஒரு கரும்பு வந்து சரியாக நிற்க மாட்டேன்னுடுச்சு. ஸோ அதனால் அதை மட்டும் அந்த சைடு வந்து சாத்தி வச்சாச்சு. கபோர்டை வந்து திறக்க முடியல, சாமி கபோர்டை அது ப்ராப்பர் லாக்கெல்லாம் கொடுக்காததுனால அப்படியே மூடி மூடிக்கிட்டு. ஸோ அதனால் அது வெளியிலேயே ரெண்டு சாமியை மட்டும் எடுத்து வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு தேவையான பழம் பூ எல்லாமே வந்து வச்சுட்டு சாம்பிராணி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஃபோர் அந்த பூஜாக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க் எல்லாம் வந்து நான் பண்ணிட்டேன். மற்றபடி எடுத்து வைக்கிறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிட்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அப்படியே அம்மா தான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு சாம்பிராணி வந்து போட ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலே வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்குது, புது ட்ரெஸ் வாங்குறோமோ அதே அளவுக்கு வேலையும் கண்டிப்பாக இருக்கும். பட் இந்த வருஷம் என்னால் முடியாததுனால எனக்கு நான் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஸோ நான் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே வந்து பண்ணலை. அது இன்டீரியர் ஒர்க்கும் நடக்கிறதுனால நான் ப்ராப்பராக ஃபுல்லாக டீப் க்ளீனிங்குமே எதுவும் பண்ணலை. நான் வந்து கொஞ்சம் அந்த ட்ரைபாடை ஹோல்டு பண்ணுறதா இருக்கட்டும், ஃபோனை ஹோல்டு பண்ணுறதா இருக்கட்டும், கொஞ்சம் வந்து அன் சரியாக செட் ஆகலை எனக்கு இன்னும். அதனால தான் என்னால் ப்ராப்பராக வீடியோஸ் எதுவும் வந்து போட முடியல. ஸோ நான் வந்து ஒரு பானை டெக்னிக் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அது எத்தனை பேர் யூஸ் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே டெக்னிக் வச்சு தான் நானுமே வந்து பானை போட்டேன். கரெக்டாக வந்து ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்து போட்டாச்சு. ஸோ இது வந்து பூஜைக்கான வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த வருஷம் பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் என்னெல்லாம் ரெசிபி செஞ்சீங்க, எந்த யார் யார் வந்து ஹோம் டவுனுக்கு போனீங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, நாளைக்கு மாட்டு பொங்கல், அடுத்தது வந்து காணும் பொங்கல், அதெல்லாம் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறீங்க, அதெல்லாம் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்போதும் நான் தான் வந்து கும்பகோணம் போவேன். பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியலங்கிறதுனால அம்மா வந்திருந்தாங்க. அவங்க பிஃபோர் பொங்கலே வந்து போகணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்களால போக முடியல என்னோட சுச்சுவேஷன் பார்த்து. சரி ஓகே, தம்பு, அக்கா, பாவா எல்லாருமே வந்து இங்கே வந்துட்டாங்க. இந்த வருஷம் பொங்கலை வந்து நம்ம புது வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு பொங்கலாக இருந்தது இந்த வருஷம்.
வாழைப்பழம் அந்த அங்கே தட்டில் இருக்கு.
ஸோ இந்த பொங்கலுக்கு இந்த டும்மு வாங்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். நேத்தெல்லாம் வந்து பார்த்தோம், ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து இருந்தது அந்த டும் டும்னு அடிப்பாங்கல்ல. சரி குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம், நம்மளும் ஒன்று வாங்கிக்கலான்னு லாஸ்ட்டாக போய் சரி பசங்களை வந்து நேற்று வெளில போயிருந்தோம். பசங்களை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போய் வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. அதனால வீட்டில் இருந்த தட்டு அதை வச்சே தட்டிட்டு அப்படியே வந்து சூரியனுக்கு வந்து அதை காமிக்கணும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த வருஷம் பொங்கல். ஸோ யாரெல்லாம் வந்து நேட்டிவ்க்கு போய் அந்த மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு இதெல்லாம் வந்து பார்க்க போறீங்க, எத்தனை பேர் ஜல்லிக்கட்டை நேரில் பார்த்துருக்கீங்க, ஸோ யாருக்கெல்லாம் இந்த வருஷம் பிளான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது ஒரு நல்ல கான்வர்சேஷனாக இருக்கும். படிக்கிறவங்களுக்குமே வந்து அது ஒரு ரிலாக்ஸிங்காக ஒரு ஹாப்பியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சேட் பண்ணுற அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் உங்களுக்குமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். இந்த வருஷம் நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கணும், உங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷமுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோட, ஒரு சூப்பரான விலாகோட, நல்ல ஒரு கண்டென்ட் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.